தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் 37வது திருப்பதிகம் Pdiththappathu. Pdiththappathu திருத்தோணிபுரத்தில் அருளியது. முத்தி கலப்பு உரைத்தல். இறைவனது திருவடிகளை பற்றி கொண்டதை பற்றி manickavasagar கூறும் 10 பாடல்களின் தொகுப்பு என்பது இதன் பொருள். திருத்தோணிபுரம் என்பது சீர்காழி ஆகும். முக்தி கலப்பு உரைத்தல் என்பது ஆன்மாக்களுக்கு முத்தியின் சுகத்தை சொல்லியதாகும். சிவாய நமக. தேவர்களுக்கு அரசனே, எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் இரண்டர கலந்திருக்கும் அரும்பொருளே, உடலாலும் உள்ளத்தாலும் அழுக்கடைந்த எனக்கு புதுமையானதென சொல்லும்படி கனிந்த கனியே, எனது குலம் முழுவதையும் ஆட்கொண்டவனே, என்னை பூவுலக வாழ்விலிருந்து மீட்டு மேலுலகில் வாழ வைத்த அருமருந்தே, மெய்நூல்களின் முடிவாக இருப்பவனே, சிறப்பு வாய்ந்த திருவடிகளை உடையவனே, எனது செல்வமே, சிவபெருமானே, நான் உய்வடைவதற்காக உன்னை சிக்கென்று பிடித்து கொண்டேன். இனிமேல் நீ என்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது. சிவாய நமக. இடப வாகனத்தை விடாது விரும்பிய விண்ணவர் தலைவனே, தீவினையாளனாகிய எனது மெய்ப்பொருளே, முடைநாற்றம் வீசும் இந்த உடம்பிலே பற்று கொண்டு நான் மண்ணாய் போகாமலும் புழுக்கள் நெளியும் உடம்பாகிய குடிசையிலே கிடந்து இழிவடைந்து போகாமலும் என்னை காத்து ஆண்டு கொண்ட எனது கடவுளே, கருணை என்னும் பெருங்கடலே, இடைவிடாமல் உன்னை கெட்டியாக சிக்கன பிடித்து கொண்டேன். இனிமேல் நீ என்னை விட்டு எங்கு செல்ல முடியாது. சிவாய நமக. என் அன்னையே, அப்பனே, ஒப்பற்ற மாணிக்கமே, அன்பாகிய கடலில் விளைந்த அரிய அமுதமே, பொய்யானவற்றையே மிகுதியாக செய்து வாழ்நாளை குறைத்து கொண்டிருக்கும் இழிந்தவனாகிய எனக்கு மேலான சிவபதத்தை அளித்த செல்வமே, சிவபெருமானே, இப்பொழுது நான் உன்னை கெட்டியாக பற்றி கொண்டேன். என்னை விட்டு இனிமேல் உன்னால் எங்கும் செல்ல முடியாது. சிவாய நமக. அருள் நிறைந்த சுடரே, கனிந்த நிலையில் உள்ள கனியே, பெரு வலிமை படைத்த தவயோகிகளின் அரசனே, மெய்ப்பொருள் நூலே, புகழ்ச்சியினை கடந்த பேரின்பமே, யோகத்தின் பொலிவே, தெளிவடைந்த அடியார்களின் சிந்தையில் புகுந்து கொண்ட செல்வமே, சிவபெருமானே, அறியாமை இருள் சூழ்ந்த இந்த உலகத்திலே உன்னைக் கண்டு நான் உறுதியாக பிடித்து கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு உன்னால் எவ்விடத்தும் செல்ல முடியாது. சிவாய நமக. ஒப்பு உவமை கூற முடியாதபடி விளங்கும் ஒப்பற்றவனே, எனது உள்ளத்துள் மின்னுகின்ற ஒளியே, உண்மையினை உணராத உணர்வற்றவன் நான். அத்தகைய எனக்கு சிறந்த திருவருளை அளித்த எனது அன்பே, சொல்லாலும் சொல்ல முடியாத சுடர் உருவே, செல்வமே, சிவபெருமானே, நான் இளைத்து போனபோது உன்னையே துணையாக பற்றி கொண்டேன். இனியும் உன்னால் எங்குதான் எழுந்தருள முடியும்? சிவாய நமக. ஆதரவற்றவனாகிய எனது மனத்தையே கோயிலாக கொண்டவன் எம்பெருமான். என்னை ஆட்கொண்டவனும் அளவற்ற ஆனந்தத்தை அருளியவனும் எனது பிறவியின் வேரினை அறுத்தவனும் எம்பெருமான். என் குடும்பம் முழுவதையும் ஆண்டவனும் தலைக்கோலம் அணிந்தவனும் பெரிதான எனது பொருளாக இருப்பவனும் எம்பெருமான். வெளிப்படையாக காணப்பட்ட காட்சியும் எம்பெருமான். அடியேனது செல்வமும் சிவபெருமானும் ஆகிய எம்பெருமான் ஆவார். இறுதியாக எம்பெருமானையே நான் உறுதியாக பற்றி கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது. சிவாய நமக. உலகப்பற்றின் வேரினை அறுக்கும் பழம்பொருளை பற்றி கொள்ளுமாறு அடியேனுக்கு அருள் செய்தவனே, எனது பூசனையை விரும்பி ஏற்றுக்கொண்டு எனது உள்ளத்திலும் புகுந்ததோடு உனது பூ போன்ற திருவடிகளையும் காட்டிய மெய்ப்பொருளே, ஒளி கொடுக்கும் விளக்கே, சுடர்விடும் மூர்த்தியே, செல்வமே, எனது சிவபெருமானே, ஈசனே, உன்னை உறுதியாக பற்றி கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு உன்னால் எங்கும் செல்ல முடியாது. சிவாய நம. என் அப்பனே, உலகங்களும் உலக மக்களுமாய் நின்ற ஒப்பற்ற மூலப்பொருளே, எல்லையற்ற அறிவு வடிவமே, அடியவர்கள் உறுதியுடன் பற்றி கொண்ட செல்வமே, சிவபெருமானே, பித்தனே, எல்லா உயிர்களுமாக பெருகியும் பிழைத்தும் பின்னர் அவை அனைத்துமே இல்லையென சொல்லும்படி அழித்தும் திருவிளையாடல் நிகழ்த்தும் எத்தனே, உன்னை நான் உறுதியாக பற்றி கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு உன்னால் எங்கும் செல்ல முடியாது. சிவாய நம.
தன் குழந்தைக்கு பாலூட்டும் காலத்தை சரியாக உணர்ந்து பாலூட்டும் தாயை விட என் மீது அளவற்ற பரிவை காட்டும் பெருமானே, பாவியாகிய என்னுடைய உடலை உருக்கியவனே, உள்ளத்தின் உள்ளே ஒளியை பெருக்கியவனே, அழிவற்ற ஆனந்தம் என்னும் அரிய தேனை சொரிந்தவனே, என் பார்வையில் கட்டுப்படாது புறம்புறம் திரிந்த என் செல்வமே, சிவபெருமானே, நான் உன்னை தொடர்ந்து வந்து உறுதியாக பற்றி கொண்டேன். இனிமேல் என்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது. சிவாய நம. புலால் நாற்றமடிக்கும் புன்மையான என் உடம்பின் ஒவ்வொரு அணுவையும் கனிவடையச் செய்தவனே, அவ் உடம்பையே பொற்கோயிலாக எண்ணி பூந்து கொண்டவனே, என் எலும்புகளை எல்லாம் உருகச் செய்து எளிமையாய் என்னை ஆட்கொண்ட ஈசனே, மாசற்ற மாணிக்கமே, பிறப்பு இறப்பு மயக்கம் எனத் தொடங்கும் எல்லாவித துன்பங்களையும் அறுத்து வீசிய ஒளி வடிவே, என் பேரின்பமே, உன்னை நான் உறுதியாக பற்றி கொண்டேன். இனி என்னை விட்டுவிட்டு உன்னால் எங்கும் செல்ல முடியாது. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.